ஜும்மா பள்ளிவாசலில் இடம்பெறுகின்ற நிர்வாகத்தில் அண்மையில் இடம்பெற்ற இந்த அனர்த்தத்தில் கூட எங்களது பள்ளிவாசல் நிர்வாகங்கள் எந்த விதமான நடவடிக்கை.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பள்ளிவாசல், இந்த ஜும்மா பள்ளிவாசலில் இடம்பெறுகின்ற நிர்வாகத்தில் மக்களுக்கும் சிவில் அமைப்புகள், சமூக அமைப்புகள் எல்லோருக்கும் இந்த ஊர் சார்பாக அனைவருக்கும் ஒரு அதிருப்தி நிலவி கொண்டிருக்கின்றது. அதற்கான காரணங்களை நாங்கள் நோக்கினால், இந்த அண்மையில் இடம்பெற்ற இந்த அனர்த்தத்தில் கூட எங்களது பள்ளிவாசல் நிர்வாகங்கள் எந்த விதமான நடவடிக்கையோ அதற்கான முன்னெடுப்புகளோ எடுக்கவில்லை என்பது இந்த மக்களின் ஒரு போராட்டமாக வெடித்து கடந்த 2 நாட்களுக்கு முன்பு இந்த ஊரில் உள்ள பொதுமக்கள் மற்றும் சிவில் அமைப்புகள், சமூக அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து சாய்ந்தமருது பிரதேச செயலாளரிடம் ஒரு கோரிக்கையை, ஒரு மனுவை சமர்ப்பித்திருந்தார்கள். அது என்னவென்றால், சாய்ந்தமருது பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தை கலைத்து ஒரு புதிய இன்டீரியம் கமிட்டியை அமைத்து இந்த பள்ளியை ஒரு இயங்கி நிலைக்கு கொண்டு வரவும் என்று ஒரு கோரிக்கையை கொடுத்திருந்தார். உண்மையில் இந்த பள்ளிவாசலில் கடந்த 20 வருடத்துக்கு மேலாக பழைய நிர்வாக சபை, பழைய அங்கத்தவர்களே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களை நாங்கள் குற்றம் காணவில்லை. ஆனாலும் அவர்கள் கடந்த காலங்களில் இந்த பள்ளிக்கு அர்ப்பணித்து பல சேவைகளை செய்திருந்தாலும் தற்போது அவர்களுக்கு வயதாகிவிட்டது. அவர்களும் பழைய நிர்வாகமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் ஒரு திறன்பட இயங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இந்த சமூகத்தில் நல்ல மதிப்பாளர்கள், நல்ல தனவந்தர்கள், நல்ல கல்விமான்கள், புத்திஜீவிகள், இளைஞர்கள் இருக்கின்றார்கள். இந்த சேவையை, இந்த நிர்வாகத்தை ஒரு சீரான முறையில் ஒரு முன்னெடுப்பாக, துடிதுடிப்பாக இயங்கி பல பிரதேசங்களிலும் பல ஊர்களிலுமே பள்ளிவாசல்கள் மிகவும் இயங்கும் நிலையில் பல சேவைகளை முன்னெடுக்கின்றதை நாங்கள் கண்ணூடாக கண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய இந்த சாய்ந்தமருது மாளிகைக்காடு புதிய இந்த பழைய நிர்வாக சபை எந்த விதமான ஒரு முன்னெடுப்புகளையும் எடுக்கவில்லை. கடந்த 4 வருடங்களாக ஒரு தலைவர் என்று ஒரு தலைமைத்துவத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் அது உண்மையான நிர்வாகம் அல்ல. அதில் பல அதிருப்திகள் இருந்தாலும் ஒரு புதிய நிர்வாக சபை உடனடியாக எங்கள் பள்ளிவாசலுக்கு தேவை என்பதை அனைத்து மக்களும், அனைத்து சிவில் அமைப்புகள், சமூக அமைப்புகள் எல்லோருமே கோரிக்கை விடுக்கின்றார்கள். எனவே இந்த ஊரின் பள்ளிவாசல் என்பது இந்த சாய்ந்தமருது மாளிகைக்காடின் ஒரு முக்கிய ஸ்தலமாக, ஒரு புண்ணிய, ஒரு தலைமையை தாங்கக்கூடிய ஒரு ஊராக இருக்கின்றது. எனவே இதற்குரிய நிர்வாகம் உடனடியாக எங்களுக்கு கிடைக்க வேண்டும். இந்த ஊரினூடாக பல முன்னெடுப்புகள், நடவடிக்கைகள், சமூக சேவைகள் என ஊரினால் அதை நிர்வகிக்கப்பட வேண்டும் என்று மக்களும் பொது அமைப்புகளும் சிவில் அமைப்புகளும் சமூக அமைப்புகளும் வேண்டுகின்றார்கள். எனவே பிரதேச செயலாளர் இந்த விடயம் தொடர்பாக அதிக கரிசனை கொண்டு இதனை உடனடியாக எங்களுக்கு நிறைவேற்றித் தர வேண்டும். மற்றும் வக்ஃபு சபையிடம் இதனை உடனடியாக அமைத்து வக்ஃபு சபை எந்த அரசியல்வாதிக்கும் பின் போகாமல், சோரம் போகாமல் இதனை மக்களுக்கு உடனடியாக இந்த தேவையை செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். அஸ்ஸலாமு.